ஐந்து சிக்ஸ் நூற்றி நாற்பத்தி ஓரு பந்தில் முன்னூற்றி பதினாலு ரன்கள் மிரள வைத்த இருபது வயது ஹர்ஜாஸ் சிங். ஆஸ்திரேலியாவில் இளம் கிரிக்கெட் வீரர் ஹர்ஜாஸ் சிங் உள்ளூர் கிரிக்கெட் போட்டியில் நம்ப முடியாத வரலாற்று சாதனை ஒன்றை நிகழ்த்தியுள்ளார். New South Wales Premier cricket தொடரில் வெஸ்டர்ன் சபர்ப்ஸ் அணிக்காக விளையாடிய அவர் வெறும் நூற்றி நாற்பத்தி ஒரு பந்துகளில் முன்னூற்றி பதினாலு ரன்களை குவித்து கிரிக்கெட் உலகில் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளார். சிட்னி அணிக்கு எதிராக பிரிட்டன் பார்க் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் ஹர்ஜாஸ் சிங் ரன்மழை பொழிந்தார். அவரது இந்த இமாலய இன்னிங்ஸில் முப்பத்தைந்து பிரம்மாண்ட சிக்சர்களும் பன்னெண்டு பவுண்டரிகளும் அடங்கும். அதாவது இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் பவுண்டரிகள் மூலமாக மட்டுமே வந்துள்ளது. இந்திய வம்சாவளியை சார்ந்த இவர் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்தியாவை எதிர்த்து அதிகபட்ச ரன்கள் எடுத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டி அதிகாரப்பூர்வ லிஸ்ட் ஏ போட்டி இல்லை என்றாலும் ஹர்ஜாஸ் சிங்கின் இந்த ஸ்கோர் லிஸ்ட் ஏ கிரிக்கெட்டில் இந்தியாவின் நாராயண் ஜெகதீசன் அடித்த இருநூத்தி எழுபத்தி ஏழு ரன்கள் என்ற உலக சாதனையை விட அதிகமாகும். மேலும் New South Wales Premier League cricket வரலாற்றில் இது மூன்றாவது அதிகபட்ச தனிநபர் ஸ்கோராகும். விக்டர் ட்ரம்பர் முன்னூற்றி முப்பத்தைந்து ரன்கள் மற்றும் பில் ஜாக்ஸ் இருபத்தி ஒரு ரன்களுடன் இவருக்கு முன்னால் உள்ளனர். தனது அசுரத்தனமான ஆட்டத்தால் தனது பேட்டில் விரிசல் ஏற்பட்டுவிட்டதாகவும் ஆட்டம் முழுவதும் ஃபீல்டிங் செய்தால் முதுகுவலி ஏற்பட்டதாகவும் ஹர்ஜாஸ் சிங் குறிப்பிட்டார். ஹர்ஜாஸ் சிங்கின் இந்த அசுரத்தனமான ஆட்டம் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.